நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஊருக்கு உங்களை ஒவ்வொருவரையும் நோக்கி இங்க வந்திருக்கிறார். அல்லேலூயா. யாரா இவனுங்க, எங்கேருந்து வந்தானுங்க, எங்கேருந்து வந்தானுங்க அப்படின்னு தெரியல. இங்க வந்து சும்மா பைத்தியக்கார மாதிரி டான்ஸ் ஆடினுக்கிறாங்க, என்னென்னவோ மோல் தாச்சுக்கிறாங்க, மைக்கில் பேசிக்கிறாங்க அப்படின்னு இங்க இருக்கிற இந்த ஒலி மூலமாய் எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் இருந்து உட்காந்து கேட்குறவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் பாருங்க. ஆனா நாங்க இந்த ஊர்ல ஒரு இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு ரட்சகரை இந்த ஊர்ல நாங்க அறிவிக்க வந்திருக்கிறோங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்க வீட்டுல நாங்க வந்து சாப்பிட்டு போறதுக்கோ, நான் உங்ககிட்ட நீங்க வந்து காசு பணமோ வாங்குறதுக்கெல்லாம் நாங்க வரலங்க. நாங்க எப்படி இயேசு கிறிஸ்துவை நாங்க ஏத்துக்கணுமோ அது போல நீங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அறியும்படியாக, நீங்கெல்லாம் நன்மை பெறும்படியாக, உங்க வியாதிகள் நீங்கும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அந்த அப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த இடத்தில் அறிவிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. Praise the Lord. நல்லா கவனிங்க. நாங்க எங்க வீடு வந்து நான் நல்லா பாருங்க, அதை மைக்கை பூச்சி பேசுகிறேன். இங்க யாரெல்லாம் என்ன பாக்குறீங்கன்னு தெரியல. நான் வந்து சென்னை கோடம்பாக்கத்துல அங்க நான் அங்க இருக்கிறேன். நான் அங்க இருந்து இங்க வந்து என்ன பண்றேன்னா, இந்த இயேசுவை பத்தி நான் இங்க சொல்ல வந்துக்கிறேன். ஏன்னா இயேசுவால நானு என் குடும்பம் என் பரம்பரையை நன்மை பெற்றிருக்கிறேங்க. நாங்க பக்கா இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனாலும் நாங்க என்ன பண்ணோம், மனசார நாங்க இயேசு கிறிஸ்துவை நாங்க ஏத்துக்கிற பேரு. நாங்களா எப்படின்னாக்கா ஒரு குடும்பமே வந்து வேற மாதிரி இருந்தோம் நாங்களாம். என்னை இப்பதான் பார்த்தாக்கா டீசெண்டாக பேண்ட்டு சட்டை அப்படியே போட்டு நான் மைக்கில் பேசிக்கிறேன். எங்க குடும்பம்லாம் வேற லெவலு. சாராயம் வித்த குடும்பம், சாராயம் வித்த குடும்பம், கெஞ்சா வித்த குடும்பம், பொறுக்கியாக சுத்தி கொண்டிருந்த குடும்பம் நாங்கள். ஆனால் அப்பேற்பட்ட குடும்பத்தை என் தேவனை நாங்கள் ஏற்றுக்கொண்ட போது எங்கள் எல்லாரையும் மாற்றினார். மாற்றி இன்னைக்கு இந்த ஊர்ல எங்களை இந்த இடத்துல கோடம்பாக்கம், சென்னை கோடம்பாக்கம் எங்க இருக்கு பாருங்க, அங்க இருந்து இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து நீங்களும் இந்த இயேசு கிறிஸ்துவை அறியும்படியாக ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்க இங்க வந்து என்ன பண்ணிக்கிறோம், அறிவிக்க வந்துக்கிறோங்க. எங்க சாட்சி இந்த இடத்துல சொல்லி இயேசு எங்களுக்கு நன்மை செய்தபடியால், எங்களை ஆசீர்வதித்தபடியால், நாங்கள் மரித்தாலும் பரலோகத்துக்கு நாங்கள் போகிறபடியால் நீங்களும் அதே போல ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்களும் பரலோகத்துக்கு நீங்க வரும்படியாக தான் நான் இந்த இடத்துல வந்து ஒரு சாட்சியாக என்னை நிற்க வைத்த என் தேவாதி தேவனுக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். அல்லேலூயா. Praise the Lord. இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா நல்லா கவனிங்க. இந்த ஊர்ல அல்லேலூயா. Praise the Lord. ஒரு மனுஷன் நல்லா கவனிங்க, வேதத்துல ஒரு மனுஷன் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷன் யாருன்னா அவன் பேர் சகேயு. யாருன்னா பாருங்க, அந்த சகேயுன்ற மனுஷன் எப்படி இருப்பானாக்கா குள்ளமா தான் இருப்பான். அவன் மொத்தமே பாத்தீங்கன்னா 3 அடி தான் இருப்பான். நல்லா கவனிங்க. எல்லாம் அங்க யாரெல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து இந்த வெளிப்பறிக்கை சத்தமா கேட்டுக்கொண்டு இருக்கலாம், நல்லா கவனிங்க ஒரு விஷயம். ஏன்னா நீங்களாம் ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்களாம் ரட்சிக்கப்படும்படியாக அதுக்காக தான் நாங்கள் சொல்ல வந்துக்கிறோம். சும்மா வந்து இங்கே வந்து ஏதோ நாங்கள் சொல்லிட்டு போறதுக்காகலாம் நாங்கள் வரலங்க. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த மனுஷன் ஒரு 3 அடி தான் இருப்பான். அந்த 3 அடி இருக்கிற மனுஷன் என்ன பண்ணுவானாக்கா, இந்த ஊர் பேர் என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் சென்னையில வந்துக்கிறதுனால எனக்கு தெரியல. இந்த ஊருக்கு இயேசு கிறிஸ்து வராரு. வரும்போது அப்ப இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு ஓடுறாங்க. எல்லாம் யாரா அந்த மனுஷனு? இயேசு என்ன பண்ணாருனாக்கா அவர் வராரு. இந்த ஊர்ல வரும்போது வியாதிகளையும் எல்லாம் என்ன பண்ண, வியாதிகள் எல்லாம் என்னென்ன இருக்கோ வறுமைகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணாருனாக்கா சுகமாக்கின்னு வர்றாரு. எல்லாம் அது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் எல்லாரையும் சுகமாக்கின்னு வரும்போது அப்ப எல்லாம் ஒரு இடத்துல நிற்கும் போது என்ன பண்ண, அந்த ஊர் ஜனமே ஓடியாராங்க. ஓடியாரும் போது நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த குள்ளமான ஒரு சகேன்ற மனுஷன் அவன் 3 அடி தான் இருப்பான். ஆனா அவன் எப்பேற்பட்டவனாக்கா இந்த ஊருக்கே வட்டி கொடுக்குறவன். நல்லா கவனிங்க, என்ன கொடுக்குறவன்? இந்த ஊருக்கே வட்டி கொடுக்குற மனுஷன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் இந்த ஊர் ஜனமே இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகும்போது அப்ப இவனை பார்க்க வருவான். வரும்போது அந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயோ நீ பாவிப்பா, நீ வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்த இயேசு கிட்ட வரக்கூடாது நீ, ஏன்னா நீ வந்து நிறைய பணத்தை எங்களுக்கு 1க்கு 2 கொடுத்து என்ன பண்ணிக்கிற, ஒரு பணத்தை கொடுத்து என்கிட்ட என்ன பண்ணிக்கிற, 3 வகையா 4 வகையா வட்டி எல்லாம் மீட்டர் வட்டி, கந்து வட்டி, தந்து வட்டி, எல்லா வட்டியும் நீ வாங்கிட்ட. ஆனா நீ பாவியும் பாவி, பிரதான பாவியாகிற, நீ என்ன பண்ணக்கூடாது, இயேசுவை பார்க்க வரக்கூடாதுப்பா, நீ ரொம்ப பாவியாகிற, நீ வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அவன் என்ன பண்றான், ரொம்ப துக்கப்படுறான். என்னடா இது, அந்த இயேசு யாரு, எப்படி இருப்பாரு நம்மளுக்கு தெரியலையே, இந்த ஊர் ஜனம்லாம் என்னன்னாக்கா நம்மள பாவின்னு சொல்லுதே, நம்ம அப்பேற்பட்ட இந்த வட்டியெல்லாம் கொடுத்து ஒரு மீட்டர் வட்டிலாம் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாக்கா கவலைப்படுறாங்க. கவலைப்படும் போது என்ன பண்றானாக்கா, சரி நம்ம எப்படி இருந்தாலும் அந்த இயேசு என்ன பண்ணோம், நம்ம நிச்சயமா போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றான், கட கடகன்னு ஓடுறான். ஓடும்போது இப்போ இந்த இடம் கரெக்டான இடம், நான் பேசிக்கிற இடம் வந்து கரெக்டான இடம். இந்த இடத்துல தான் வந்து இயேசு நிற்கிறாரு. இயேசு நிற்கும் போது இந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று நிற்குது, பெரிய மரம் ஒன்று, அந்த காட்டத்தி மரம், அந்த மரம் பேரு. அங்க வந்து நிற்கும் போது என்ன பண்றாரு, அங்கதான் வராரு. ஆனா இவன் என்ன பண்றான், அந்த குள்ள மனுஷன் ஜனத்தங்கள நடுவுல இயேசு நின்னுக்கிறாரு. ஆனா இயேசு அவன் பார்க்க முடியாது. ஏன்னா காரணம் என்னன்னா, தமா துண்டா இருப்பான், குள்ளமா தான் இருப்பான் அவன். அதனால அண்ணா என்ன பண்றானாக்கா வந்து அந்த மரத்து மேல கடகடன்னு ஏறுறான். இந்த காட்டத்தி மரத்து மேல ஏறி என்ன பண்றான், அந்த களை மேல உட்காந்து கீழே பாக்குறான் இயேசுவை. ஆஹா, இவர் தான் இயேசுவா அப்படின்னு பாக்குறான். பார்க்கும்போது அப்படின்னாக்கா நல்லா கவனிங்க, இயேசு இந்த ஊர் ஜனத்துக்கே வந்தாரு. நல்லா பாருங்க, இந்த ஊர்ல யாரு வட்டி கூறாங்கன்னு தெரியல, கர்த்தர் இந்த ஊர்ல இருக்கிறவங்க பேசுறாங்க, அவருக்காக பேசுறாரா என்னன்னு தெரியல. நல்லா கவனிங்க. அல்லேலூயா. இங்க வராரு. இங்க வந்து என்ன பண்ணனா, சகேயு மேல இருக்கிறாரு. இயேசு அவனை அண்ணாந்துலாம் பார்க்கல, மேலலாம் அவனை பார்க்கல. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் யார் யார் நீங்க எங்கெங்க இருக்கிறீங்க, என்னென்ன பண்றீங்க அப்படின்றது எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போ அவன் என்ன பண்ணாங்க, மேல உட்காந்துக்கிற போது இயேசு நேரா கீழே வராரு, வந்து மேல பாக்குறாரு. சகேயு மேல இருந்து கீழே இறங்கி வா அப்படின்றாரு. அப்ப என்ன ஆச்சுனாக்கா அவன் பாக்குறான், என்னடா இது, இவ்வளோ ஊர் ஜனம் இங்க வந்துக்குது, அவரை பார்க்க வந்துக்குது. இந்த ஊர் ஜனத்தெல்லாம் அவர் யாரையுமே பார்க்காம நம்மள அவர் பார்க்க கூட இல்லை. நம்ம மரத்து மேல இருக்கிறோம், மரத்து மேல இருக்கிறோன்னா சகேயுவே கீழே இறங்கி வான்னு சொல்றாரு. எப்படியாப்பட்ட தெய்வம்டா இவருன்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அவன், அப்படியே பிரமிச்சு போய் என்ன பண்றான், கடகன்னு கீழே இறங்கி வரான். அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு உன் வீட்டுல நான் தங்க போறேன், அதனால என்ன பண்ணு, எனக்கு ஆகாரம் ஆயத்தம் பண்ணு அப்படின்றாரு. என்ன சொல்றாருன்னா நல்லா தெளிவா சொல்ல பாருங்க, உங்க வீட்டுல நான் சாப்பிட போறேன், எனக்கு என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ராத்திரி உங்க வீட்டுல எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ அப்படின்றாரு. அவன் நல்லா கவனிங்க, ஒரு பெரிய விஷயம் இல்ல. அவனை ஊர் ஜனமே என்ன சொன்னாங்க, என்னம்மா சொன்னாங்க, ஊர் ஜனமே என்ன சொன்னாங்க, நீ பாவி, என்ன பண்ணக்கூடாது, இயேசுவை பார்க்க நீ வரக்கூடாது, ஏன்னா நீ வந்து எல்லாருக்கும் வட்டி விடுற, தண்டல் விடுற, அதனால என்ன பண்ணக்கூடாது, இயேசுவை பார்க்க நீ வரக்கூடாது அப்படின்னும் போது அப்ப என்ன பண்றான் அவன், ரொம்ப பயங்கர சந்தோஷம் பார்க்க படுறான் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வேதனையும் படுறான். ஏன்னா இந்த ஊர் ஜனங்கள் நம்மளை பாவின்னு சொன்னது, ஆனா இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சிக்கணுன்றதுக்கோசரம் உன் வீட்டுக்கு நான் வரேன் அப்படின்றாருன்னு சொல்லி என்ன பண்றான், போறான். அப்ப போகும்போது என்ன சொல்றானாக்கா, போகும்போதே ஒரு கணக்கு போட்டுன்னு போறான். என்ன கணக்கு பண்ணுவானா, அவனுக்குள்ள என்ன பண்றான், அந்த பாவத்தெல்லாம் அறிக்கை விட்டுன்னு போறான். ஆண்டவரே இனி நான் என்ன பண்ண மாட்டேன், அவன் மனசுக்குள்ளே நினைச்சுன்னு போறான். நம்ம யாரா கிட்டலாம் நம்ம காசு வாங்கணுமோ, நான் யாரா கிட்டலாம் நம்ம 1000 ரூபாய் கொடுத்தோமோ, 1000 ரூபாய் கொடுத்து எவ்வளோ வாங்கணும், 2000 ரூபாய் நம்ம வாங்கணும். அதனால அவங்களுக்கு என்ன பண்ணலாம், 3000 ரூபாவை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்றான், இவன் போகும்போது எல்லாத்தையும் நினச்சின்னு போறான். இவன் யாரா கிட்டலாம் அதிகமாக வாங்கினானோ, ஒன்று வாங்கிட்டா நம்ம 2ஆ கொடுக்கலாம், 3ஆ கொடுக்கலாம், 4ஆ கொடுக்கலாம் சொல்லிட்டு நினச்சின்னு வீட்டு உள்ளே அந்த பாவத்தெல்லாம் அறிக்கை விட்டு நேராக வீட்டு உள்ள போகிறான். அப்போ வீட்டுக்குள்ள இருக்கும்போது இயேசு வராரு. வரும்போது ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே எனக்குள்ளவைகள் எல்லாவற்றையும் என் பாவத்தெல்லாம் நான் விட்டு விட்டேன். நான் யாரா கிட்டலாம் வட்டி வந்து ஒரு தனியா ரெண்டு தனியா வாங்கணும், அது எல்லாம் திருப்பி 3 தனியாகவும் 4 தனியாகவும் என்கிட்ட உள்ள எல்லாத்தையும் விற்று நான் உங்களாம் கொடுத்துட்றேன் ஆண்டவரே அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு உனக்கு பெரிய ஒரு ரட்சிப்பு வந்தது. அல்லேலூயா. பாருங்க, இப்போ இந்த ஊர் ஜனத்தையே ஆண்டவர் பார்க்க பாருங்களேன், எதையும் பார்க்கல. அதான் சொல்றாரு, வசனம் சொல்லுது, 99 நீதிமான்களை பார்க்கணும், ஒரே ஒரு பாவி மனம் திரும்புவதற்கு பரலோக ராஜ்யத்தில் சந்தோஷப்பட வேண்டியதாகுது வேதம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒலிபெருக்கி மூலமாக அங்கங்கே அமர்ந்து கொண்டு வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்க வீட்டில் அந்த சகேயுவை ரட்சிக்கப்பட வந்த தேவன் இன்றைக்கு இந்த கிராமத்துக்கு வந்துக்கிறாருங்க. எல்லாம் நீங்க வீட்டில் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, நல்லா கவனிங்க. இயேசு உங்களை அதிகமாக நேசித்தபடியால் தான் நாங்கள் எங்கேயோ இருந்து இங்கே வந்து இந்த ஊரில் நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்திருக்கிறோம். இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறோம். ஹல்லேலூயா. இதோ இப்போதான் அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ஊரோட பேரு அரசனிப்பாளையம். நாங்கள் எங்க இருந்தோ வந்து இந்த அரசனிப்பாளையம் கிராமத்துல நாங்கள் இயேசுவை பத்தி நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். பாருங்க, 99 நீதிமான்களை பார்க்கலாம், ஒரே ஒரு பாவி மனம் திரும்பத்துக்கு பரலோக ராஜ்யம் சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த ஊர்ல இயேசுவை ஏத்துங்க. அவரை போல ஒரு நல்ல தெய்வம் யாருமே கிடையாது. நல்லா கவனிங்க. அந்த சகேயுவை சந்திக்க வந்த தேவன் உங்களையும் இந்த ஊர்ல சந்திக்க வந்துக்கிறாரு. நீங்களாம் என்ன பண்ணுங்க, ஆண்டவரை ஏத்துக்குங்க. நாங்களாம் எப்படி எப்படியோ இருந்தோம், இன்னைக்கு ஆண்டவரை ஏத்துக்கின்னு இந்த இடத்துல வந்து அவருடைய வார்த்தையை நாங்கள் சொல்ல வந்துக்கிறோம். அல்லேலூயா. உங்களுக்கு யாருக்காவது ஜெபிக்க வேண்டுமானால், அல்லேலூயா, இங்க பாஸ்டர் இருக்காங்க, நீங்க வந்து என்ன பண்ணலாம், வந்து ஜெபித்துக்கலாம். உங்களுக்காக உங்க குறையெல்லாம் அங்க பாஸ்டர்கிட்ட சொல்லி நீங்க யாராவது உங்களுக்கு ஜெபிக்க வேண்டுமென்றால் நீங்க வந்து இங்க ஜெபித்துக் கொள்ளலாம். அல்லேலூயா. ஆமென். Praise the Lord.